வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்கலான்னு ரெடி பண்ணிட்டேங்க. இது மல்லாட்டை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்த எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு வெந்தயமும் கடுகும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட வடகம் போட்டால் கூட நல்லாயிருக்கும். வடகம் இப்போ காலி ஆகிட்டு என்கிட்ட இல்லை. இது கூட ஒரு நாலு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி ஒரு ஒரு பூண்டு கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு வதக்கும் போதே கல் உப்பு போட்டு வதக்கிடலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். ஓகேங்களா? கருவாட்டு குழம்புக்காக நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. அதையும் போட்டு இது கூடயே நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கின பிறகு நான் அந்த கருப்பு காராமணி இருக்கு இல்லைங்களா, அது நைட்டு ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். சுண்டல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் குழம்புல போட்டால் நல்லா இருக்குமேன்னு எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு தக்காளி நான் அரைச்சி தான் ஊற்றுவேன், குழம்புல நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்த பிறகு பார்த்திங்களா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக புளியை ஊற்றி கரைச்சிடலாம். குழம்பு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்ட பிறகு கொஞ்ச நாள் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு கருவாடு நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடு இதில் சேர்த்துடலாம். எம்மியாக இருக்கிற கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காத லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கருவாட்டு குழம்புக்கு முட்டை இல்லாமல் எப்படிங்க, மூணு முட்டையை வேக வச்சு அதோடு சேர்த்தாச்சு. என் பையன் வந்து முட்டை சாப்பிட மாட்டான் வேக வச்சா, அதனால் அவனுக்கு மட்டும் ஒரு ஆம்லேட்டு போட்டு கொடுத்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆம்லேட்டை போட்டு வச்சாச்சு. அப்பளம் ஒரு பக்கம் வறுத்துட்டாச்சு. ஓகேங்களா? கருவாட்டு குழம்புக்கு அப்பளம் முட்டையெல்லாம் இருந்தால் செம்மையாக இருக்கும் காம்பினேஷன். இன்றைக்கி லஞ்சு வெறும் ரைஸ், ஒயிட் ரைஸு, கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டு, முட்டை, இந்த பக்கம் அப்பளம். வாங்க சாப்பிட்லாம்.